ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா. இன்னைக்கு நாம் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோயில், பெருங்களத்தூர், சென்னை 600063. இந்த திருக்கோயிலில் நாம் இன்னைக்கு தரிசனத்துக்காக வந்திருக்கோம். மிக அற்புதமான ஒரு திருக்கோயில். கேட்ட வரங்களை அள்ளி கொடுக்கும் அருள்மிகும் செல்வ விநாயகர் கோயில். 16 வரங்களும் அருள் செய்யக்கூடியவர். குறைகள் அப்படின்னு எதுவுமே இல்லாத வண்ணம் பக்தர்களின் எண்ணங்களை அறிந்து நிறைவேற்றக்கூடிய இறைவன் அருள்மிகு செல்வ விநாயகர் திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் நாம் நிறைய விசேஷங்களை நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ணிட்டு தான் வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியை தரிசனம் பண்ண போகிறோம். தேய்பிறையில் வருகிற சதுர்த்தி திதியை சங்கடஹர சதுர்த்தி, தேய்பிறையில் வர சதுர்த்தியை திதியை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம வழிபாடு பண்ணிட்டு வரோம். அந்த நாளில் விநாயகரை நம்ம வழிபட்டு வந்தோம்னா நம்மளுடைய வினைகள் எல்லாமே நீங்கிடும். அதிலும் விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு முன்வரும் தேய்பிறை சதுர்த்தியை மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சிறப்பித்து சொல்லப்படும். எந்த செயலை தொடங்கினாலும் விநாயகரை வணங்கி நம்ம தொடங்குவது மரபு. எல்லாமே பிள்ளையார் சுழி போட்டு நீங்கள் வேலையை தொடங்குங்க அப்படின்வாங்க. அதே மாதிரியே எந்த ஒரு செயல்கள் செய்தாலும் காலங்காலமாக நாம் விநாயகரை வழிபட்டு தான் நாம் செயல்களை செய்துட்டு வந்துட்ருக்கோம். சங்கடஹர சதுர்த்தின்றது கடன் பிரச்சனைகள் தீர இன்னைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை விநாயகரை நாம் மறக்காமல் கும்பிட்டோன்னா நிச்சயமாக இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீந்துரும். செவ்வாய்க்கிழமைகளில் வருகிற சதுர்த்தி அங்காரக சதுர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமைகளில் வருகிற சதுர்த்தியை அங்கார சதுர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இன்றைய தினம், அதாவது மாலை நேரங்களில் எப்போவுமே சங்கடஹர சதுர்த்தியை கோயில்கள் எல்லாத்துலேயுமே வழிபாடு செய்வாங்க. இன்னைக்கு மாலை விநாயகரை வழிபடுவதால் இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் செவ்வாய் பகவானுடைய அருளும் நமக்கு கிடைக்கிது. கடன் பிரச்சனை காணாமல் போயிடுது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெற்றிலை மாலை சாற்றி விநாயகரை நம்ம வணங்கினால் வெற்றிகள் நிச்சயமாக நம்ம வீடு தேடி வரும், செல்வம் பெருகும். அங்காரக சதுர்த்தி தினமான செவ்வாய்க்கிழமைகளில் வருகிற தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகர் கோவிலுக்கு சென்று வணங்க சங்கடங்கள்லாம் நீங்கி சந்தோஷங்கள்லாம் அதிகரிக்கும் அப்படின்றது பெரியோர்கள் சொன்ன வார்த்தை. ஸ்ரீ விநாயக பெருமான தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் வழிபாடு செய்வது அப்படின்றது பெரும் நற்பலன்களை நமக்கு கொடுக்குது. மேலும் சங்கடம் என்றால் இக்கட்டு, தொல்லைகள், கஷ்டங்கள், தடைகள் அப்படின்னு ஒரு அர்த்தமும் இருக்குது. ஹர என்றால் நீக்குவது என்று பொருள். நம்மளுடைய கஷ்டங்கள், தொல்லைகள் அனைத்தையும் நீக்குவது இந்த சங்கடஹர சதுர்த்தி. முதல்ல விநாயகருக்கு எண்ணெய் தேய்த்து அதுக்கு பிறகு அந்த வாசனை பொருளால் உள்ள மூலிகை அபிஷேகம் செய்து அதனை தொடர்ந்து இப்போது பால் அபிஷேகம் நடைபெற்று கொண்டு வருகிறது. பக்தர்கள் எல்லாருமே பால் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த பாலை அபிஷேகம் செய்வது மாலை நேரங்களில் தேய்பிறை சங்கட சதுர்த்தியில் ஒரு பெரிய சிறப்பு. அபிஷேகங்களில் நிறைய அபிஷேகங்கள் இருக்குது. முதல்ல எப்போவுமே பால் அபிஷேகம் தான் செய்வாங்க. அந்த பால் அபிஷேகத்தை தான் நாம் தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பாலாபிஷேகத்தை நம்ம தரிசனம் பண்ணும்போது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையும் இந்த பால் போல் வெண்மையாக மாறும். இப்போ நம்ம ஆரத்தி தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். ஓம் வெற்றி விநாயகரை போற்றி. சங்கடஹர சதுர்த்தி இப்போது பாலாபிஷேகம் முடிச்சிட்ட பிறகு அடுத்த அபிஷேகத்துக்கு தயார் பண்ணிகிட்ருக்குறாங்க. பக்தர்கள் எல்லாருமே கொண்டு வந்து பால், தயிர், பன்னீர், இளநீர், சந்தனம் கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. அதேமாரி நெய்வேத்தியத்துக்கு பக்தர்கள் சுண்டல், கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல் இது எல்லாமே கொண்டு வந்து நெய்வேத்தியத்துக்கு இறைவனுக்கு படைக்கிறாங்க. இப்போ நம்ம அடுத்ததாக நாம் தயிர் அபிஷேகம் நாம் தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம்.
தயிர் அபிஷேகம் முடிஞ்சு ஆரத்தி காட்டிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகர் கோவிலுக்கு சென்று ஆலயத்தை நம்ம 11 முறை வலம் வந்தால் நிச்சயமாக ஒரு நல்லது நடக்கும். அருகம்புல் கொடுத்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்து நெற்றி பொட்டில் குட்டி கொண்டும் தோப்புக்கரணம் போட்டும் விநாயகரை வணங்க நாம் வேண்டும். விநாயகர் கோயிலில் நடக்கும் சங்கடஹர சதுர்த்தி பூஜையின் போது விநாயகரின் அபிஷேகத்திற்கு தூய்மையான பசும்பாலும் வழங்க வேண்டும். பின்பு விநாயகருக்கு நடக்கும் அபிஷேகங்களையும் பூஜையையும் கண்குளிர கண்டு வணங்கி வீடு திரும்பியதும் பூஜை அறையில் பூஜிக்கப்பட்ட சிலை அல்லது படத்தை வணங்கி பூஜையில் வைக்கப்பட்ட நைவேத்தியங்கள் பிரசாதமாக எடுத்து உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை முடிக்க வேண்டும். அடுத்தடுத்த அபிஷேகம் தொடர்ந்து அவங்க நடத்திட்டே வந்துட்டுருக்குறாங்க. பன்னீர் அபிஷேகம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அபிஷேகம் முடிஞ்ச உடனே ஒரு ஆரத்தி காமிப்பாங்க. எப்போவுமே அது எல்லா கோயில்லையுமே அபிஷேகம் முடிஞ்ச பிறகு ஒரு ஆரத்தி காட்டுவாங்க. இப்போ நம்ம சந்தன அபிஷேகத்தை நம்ம தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். சந்தனத்தில் பிள்ளையாரை அபிஷேகம் பண்ணிகிட்ருக்குறாங்க. பக்தர்கள் நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வருவாங்க. ஏன்னா எல்லா பிரார்த்தனைகளும் செல்வ விநாயகர் சொல்கிறதுனால செல்வங்களை எல்லாம் வாரி வழங்குபவர். அதுவும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வந்ததுனால கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. மழையாக இருந்தால் கூட நிறைய பேர் வந்து பக்தர்கள் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. நாமும் இந்த பூஜையை இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணுறது அவ்வளோ ஒரு மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. பெரிய பலனை கொடுக்குன்ற நம்பிக்கை இருக்குது. செவ்வாய்க்கிழமைகளில் வர சங்கடஹர சதுர்த்திக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. அதனால் இந்த சங்கடஹர சதுர்த்தியில் நாம் விநாயகரை வணங்கும் போது சங்கடங்கள் அனைத்துமே நீங்கி நம்மளுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பெரிய சந்தோஷம் நம்ம தேடி வரும். நாம் எடுக்கிற முயற்சிகள் எல்லாத்துக்குமே நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நம்மளுடைய உழைப்பு என்றைக்குமே வீண் போகாது. கடவுள் இருக்கார். இந்த விநாயகர் சதுர்த்தியில் நாம் இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் நாம் இன்றைக்கி தரிசனம் பண்ணுறது பெரிய சிறப்பு. அடுத்ததாக இப்போ நம்ம பழங்கள் மற்றும் தேன் பஞ்சாமிர்தம் அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. ஆரத்தி காமிச்சிட்ருக்காங்க. இப்போ இந்த பஞ்சாமிர்தம் அதுக்கப்புறம் சந்தனம் அபிஷேகம் பண்ணது எல்லாமே தனியாக எடுத்து வைப்பாங்க. பக்தர்கள் எல்லாருமே நெத்தியில் இட்டுட்டு சில பேர் அதை வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போவாங்க. மழை அதிகமாக வந்தது. மழை அதிகமாக வந்திருந்தால் கூட சென்னையில் பக்தர்கள் எல்லாருமே வந்திருந்து இந்த பூஜையை சிறப்பாக நடத்தி கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ ஒரு மனசுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருந்துச்சு. மழை வருது அப்படின்னு யாருமே எந்த காரணமும் சொல்லிட்டு வராமல் இல்லை, கோயிலுக்கு எல்லாருமே வந்திருந்தாங்க. பிள்ளையாரோட அபிஷேகங்களை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பெரிய சிறப்பு. அதுவும் இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தியில் பக்கத்துலேயே ஒரு பெரிய ஹோமம் வளர்த்துருந்தாங்க. 2 குத்து விளக்கு வச்சு அதுக்கப்புறமா கலசம் வச்சுருந்தாங்க. இப்போ சந்தன அபிஷேகமும் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த சந்தனம்லாம் எடுத்து வச்சு பக்தர்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி மழைன்னு சில பேர் ரொம்ப தூரத்துலேருந்துலாம் வரவங்க இருக்கிறாங்க கோயிலுக்கு. அவங்களால வர முடியலனா கூட எடுத்து வச்சு அடுத்த நாள் கூட கொடுப்பாங்க. அதனால் இந்த சங்கடஹர சதுர்த்தி மட்டும் என்றைக்குமே மிஸ் பண்ணாமல் வந்துருங்க. ஏன்னா வெற்றிக்கு முதல்வன் விநாயகர் பெருமான். அவருக்கு இந்த மாதத்தில் ஒரு 2 நாள் செய்யக்கூடிய ஒரு அபிஷேகம், அர்ச்சனை, ஆரத்தி தான் சங்கடஹர சதுர்த்தி. வளர்பிறை சங்கடஹர சதுர்த்தியும் இருக்குது, தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியும் இருக்குது. இப்போ நாம் இன்றைக்கி நாம் தரிசனம் பண்ணிகிட்ருக்கிறது தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி.
இங்கே பக்கத்தில் இந்த யாக குண்டம் வச்சுருந்தாங்க. கலசம்லாம் எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அக்கா பாலாக்கா விளக்கேற்றிட்டு இருந்தாங்க. எல்லாருமே ஐயர் இந்த பக்கம் பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே அவங்கவுங்க கோயிலில் வந்து அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா விஷயமும் சேவைகளும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அபிஷேகங்கள் தொடர்ந்து நடைபெற்றே வந்துட்டு இருந்தது. எல்லா அபிஷேகமும் பார்த்தது உண்மையிலே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு அபிஷேகங்கள், இந்த யாக குண்டம் தரிசனம் பண்ணது, நிறைய கதைகள்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி யாக குண்டம் வளர்த்து அந்த கலசம்லாம் வச்சு செஞ்சிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன்ல உங்களுக்கு சந்தனம்லாம் அபிஷேகம் பண்ணதை எல்லாருக்கும் கொடுப்பாங்கன்னு, அபிஷேகம் பண்ணதை எல்லாருக்குமே கொடுத்துருந்தாங்க. அப்போ அது எல்லாத்தையுமே எல்லாருக்குமே கொடுத்துட்டு சந்தனத்தை இட்டு அதுக்கப்புறம் விபூதி அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க. விபூதி அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கு பிறகு அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம்.
இருங்க, என்ன இருக்கு? இது இருக்கு, இது சரணாபிஷேகம்.
அங்கே ஒரு பக்கம் அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது. அதே மாதிரி இந்த பக்கம் தனியாக யாக குண்டம் வச்சு இந்த பூஜைகள்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கவே இன்னைக்கு பெரிய விசேஷம் மாதிரி இருந்தது. அப்புறம் சொர்ணாபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க.
நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. பத்ரங் கர்ணேபிः शृणुयाम தேவாः பத்ரம் பஸ்யேமாட்சபிர்யஜத்ராः
சொர்ணாபிஷேகம் பண்ணாங்க. சொர்ணாபிஷேகம் பண்ணிட்டு ஆரத்தி காமிச்சிட்டு இருந்தாங்க. கலசம் வச்சுருந்தாங்க. உண்மையிலே பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக கீழே யாக குண்டம் வச்சு அதுக்கப்புறம் அந்த கலசத்தை வச்சு இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி, தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி அவ்வளோ ஒரு மழையிலையும் சிறப்பாக நடைபெற்றது. நீங்களும் தரிசனம் பண்ணுங்கள், கோயிலுக்கு தவறாமல் போங்க. நிச்சயமாக இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் நீங்கள் வேண்டிக்கிற பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நடக்கும்.
அப்புறமா ஆரத்திலாம் முடிஞ்ச பிறகு எல்லாருக்குமே கொடுத்துட்ருந்தாங்க விபூதி பிரசாதம் எல்லாமே. நம்மளும் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு பிள்ளையாரை வேண்டிட்டோம். பிள்ளையார் அலங்காரத்தோட மூஷிக வாகனம், பலிபீடம் இவங்களெல்லாம் நம்ம தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். யாகம் வச்சு ஐயர் அவங்க தனியாக மந்திரம் ஓதிட்டுருந்தாங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா வேண்டிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும்னு இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி ரொம்ப சிறப்பாக நாம் தரிசனம் செய்தோம். அருள்மிகு செல்வ விநாயகர் கோயிலில். இந்த திருக்கோயில் பெருங்களத்தூரில் இருக்குது. நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த தேய்பிறை சங்கட சதுர்த்தியில் எல்லா நலமும் வளமும் எல்லாருக்கும் அருள் செய்யணும். அவரை நம்ம வேண்டிக்கிறோம்.
சர்வமங்கள அவாப்திரஸ்து, ஆரோக்கியம் எல்லாருடைய கிருபையும் கிடைக்கணும், சுவாமியோட கிருபை. இதை தனியாக வேற யாரும் கொடுக்க வேண்டாம், நீ மட்டும் எடுத்துக்கோ. வேம்பகம் விஜாமிகே சுகந்தம் பட்டுவர்தனம்
மழையாக இருந்துச்சு. இவ்வளோ மழையிலையும் எப்படி இவ்வளோ சிறப்பாக பூஜைகள்லாம் நடக்குதுன்றது உண்மையிலேயே அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. கரெக்டாக அந்த பூஜை நடக்கிற வரைக்கும் மழை இல்லாமல் இருந்தது. சிறப்பான ஒரு தரிசனம். நீங்களும் தரிசனம் பண்ணுங்கள், கோயிலுக்கும் வாங்க. நீங்களும் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் மறக்காமல் கோயிலுக்கு போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு பேர் மட்டும்தான் இட்டுக்கணும். தண்ணியில் கரைச்சி குளிச்சு ரெண்டு பேர் மட்டும்தான், not for others.
நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிறத விட அதிகமாகவே பிள்ளையார் உங்களுக்கு அருள் செய்வார்.
This item. தரங்கம்மா. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதியே நம பிரமகணபதியே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தா விக்ன விநாசினே சுவிஸ்வாஷ்டி பரமதே நமோ நம ஸ்வாஹா.
எல்லாருக்காகவும் வேண்டிட்டோம், உங்களுக்காகவும் வேண்டிக்கிட்டோம். நல்லதே நடக்கும். எல்லாருமே நல்லா இருக்கும். தொடர்ந்து நாம் தரிசனம் பண்ணிகிட்டே வந்துட்ருக்கோம். நிறைய மாறுதல்கள் நடந்துட்டு வந்திருக்கு வாழ்க்கையில். இனிமேலும் நல்ல மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி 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 போற்றி.
150 ரூபா நாங்கள்.